Hi friends, welcome back to our Rainbow Colour channel. இன்னைக்கு இந்த பதிவில் என் உயிர் கண்மணி என்ற தொடரின் 24ஆம் பகுதியை கேட்க உள்ளோம். வாங்க கதைக்குள்ள போலாம். மகிழனின் பதிலுக்காக காத்திருந்தாள் பிரகா. உன்னுடைய 10 வயசுல நான் உன்னை பார்த்திருந்தாலும் அப்ப எதுவும் எனக்கு தோணுனதில்ல பிரகா. ஜஸ்ட் ஒரு குட்டி பொண்ணு வாண்டு இப்படித்தான் கடந்தேன் என்றதும் பிரகாவின் முகத்தில் தெல்லியதோர் அரும்பு சிரிப்பு. மறுபடியும் உன்னை 6 வருஷம் கழிச்சு அந்த ஹாஸ்பிட்டல்ல உன் தாத்தா இறந்தப்பதான் பார்த்தேன். அப்பவும் பெருசா எதுவும் தோணல. நீ அழுதுட்டு இருந்த. விசாரிச்சு பார்த்தா நான் பேனா வாங்கி தந்த குட்டி வாண்டு. உன் அழுக ஒரு மாதிரி சங்கடத்தை தந்தது. அதுவும் நீ கீழே விழுந்துட்ட, யாருமே தூக்கலன்னதும் சட்டுன்னு கோபம் வந்துடுச்சு. அதான் வேகமா வந்த, அப்புறம் தண்ணி தந்த, அவ்வளவுதான். உங்க வீட்டுக்கு இறப்பில் கலந்துக்கணுமேனு முறைக்காக வந்ததுதான். அப்போ உன் பெரியம்மாவை பார்த்த என்றான் அமைதியாக. பெரியம்மா என்று தடுமாறியவளை அன்பொழுக பார்த்தவன், எஸ், அவங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க என்றான். புரியவே இல்லை என்றாள் பாவமாக. <laughs> இனி நீ படிக்க முடியாது, தாத்தா தான் படிக்க வைக்கிறேன்னு சொன்னாங்கன்னு அழுதியே நினைவிருக்கா என்றதும் ஆமாம் என்றார். நீ அழுதது பாவமா இருந்துச்சு. பெரும்பாலும் வசதி இல்லாத வீட்டு பிள்ளைங்களுக்கு ட்ரஸ்ட் மூலமா படிக்க உதவி செய்வேன். அது போல உனக்கு ஹெல்ப் பண்ண நினைச்சேன். அந்த விஷயமா உன் பெரியப்பா கிட்ட பேச அவரு உங்க பெரியம்மா முகத்தை பார்த்தாரு. அவங்க அவளை படிக்க வைக்கணும் தான் தம்பி, ஆனா எங்களுக்கு அந்த அளவு வசதி கிடையாது. அதான் ஏதாவது மாப்பிள்ளை வந்தா கட்டி கொடுக்க நினைச்சிருக்கோன்னு சொல்லிட்டாங்க. ஓ என தலையாட்டினாள். உன் மார்க்க கேட்டா 1050ன்னு சொல்றாங்க. எனக்கு ஜெர்க்காயிடுச்சு. இவ்வளவு மார்க் எடுத்த பொண்ணுக்கு கல்யாணமானு நினைச்ச. உன் கலங்குன முகம் வந்து நிக்குது எனக்கு. கண்டிப்பா ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சு உதவி செய்ய முன் வந்த, செஞ்ச. நீயும் அழகா படிச்ச. நான் எதிர்பார்த்ததை விட நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி திகைக்க வச்சுட்ட. பேசாம ஏதாவது IITல மேற்படிப்பு படிக்க வைக்கலான்னு கூட நினைச்ச. அப்புறம் தான் தெரிஞ்சது தருணியோட பேரண்ட்ஸ் உனக்கு ஒரு சூப்பரான மாப்பிள்ளை பார்த்த விஷயத்த என்றதும் அதிர்ந்து அவனை பார்த்தாள் வதனி. நெஜண்டா பொண்ணே, உன் ப்ராப்பர்ட்டிஸ அனுபவிக்கிறதால உன் பெரியம்மா சண்டை போட்டிருக்காங்க. அவளோடத திருப்பி தந்துடுங்க, இல்ல கோர்ட்ல கேஸ் போடுவேன்னு சொல்லி மிரட்டவும் அவங்க பயந்து போய் உனக்கு ஒரு அருமையான மாப்பிள்ளை பார்த்துருக்காங்க. நல்ல தரமான குடிகாரன், யாராவது குவார்டர் வாங்கி தந்தா கொலை கூட செய்வான், அப்படி ஒரு நல்லவன் எனும் போதே கோபத்தில் முகம் சிவந்து போனான் மகிழன். இதெல்லாம் எனக்கு தெரியாதே என்றவள் கண்ணீருடன் பாவமாக உதடு பிதுக்க ரிலாக்ஸ்டா பொண்ணே என அணைத்தபடி மேலும் பேசினான். விஷயம் எங்கிட்ட வந்தது. ஏதாவது செஞ்சு இதை தடுத்துட முடியுமா தம்பின்னு கேட்டாங்க உங்க பெரியம்மா. நானும் சரின்னு சொல்லிட்டேன். அந்த சமயத்துல தான் தருணி அவங்க அம்மா அப்பா கிட்ட உனக்காக சண்டை போட்டா. இப்படிப்பட்ட மாப்பிள்ளைக்கு உன்னை கட்டித்தரக்கூடாதுன்னு அவ்வளவு பிரச்சனை பண்ணி இருந்தா. அவங்க கேட்கவே இல்லை. அப்புறம்தான் நான் உன்னை மேல படிக்க வச்ச நினைச்ச பேச வரும்போது மேடம் எனக்குள்ள காத்து போல புகுந்துட்டீங்க. நிஜமா அந்த குட்டி வாண்டு என் மனச கொள்ளையடிச்சிட்டா என அப்போது நடந்தது போல் சிலாகித்தான். ஏதோ உங்க காலேஜ்ல ஃபங்க்ஷன், அதுக்காக மேடம் தாவாணி பாவாடை போட்டிருந்தீங்க. லாவெண்டர் கலர் பாவாடை, வெள்ளை தாவணி. வாவுடா பொண்ணே, மனச அள்ளிட்ட நீ தெரியுமா? மனோரஞ்சிதம் பூவை ஸ்மெல் பண்ணிக்கிட்டு அங்கிருந்த பெஞ்சில் உட்கார்ந்து காலை ஆட்டிட்டு இருந்தியே, கண்ணை மூடி லசிச்சு ரசிச்சப்போ கண்ணெடுக்க முடியல என்னால. என்னடா பண்ற நீ? அந்த பொண்ணுக்கும் உனக்கும் 10 வருஷ வித்தியாசம். இது தப்புன்னு கண்டிச்சேன். பட் என் மனசும் கண்ணும் என் பேச்ச கேட்கவே இல்லை என உதடு புதுக்கிட சிரிப்பு தான் வதனி இடத்தில். சிரிக்காத பொண்ண, என்ன தவிக்க விட்ட நீ தெரியுமா? என்ன ரசிக்கவும் ஒரு ஆளான்னு நினைச்ச, சிரிப்பு வருது என்றாள். அவளை வலிக்காமல் கொட்டியவன், ஏன் உனக்கென்ன கேல், நீ அழகி என்று அவளின் கன்னம் கிள்ளி வாயில் போட, என்னை எல்லாம் ஒரு ஆளா கூட மதிச்சு பேச மாட்டாங்க தெரியுமா? அப்படியே பேசினாலும் சில வார்த்தைகள் அவ்வளவுதான். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? ஒரு 4 பேரை தவிர எங்க கிளாஸ்ல எல்லாருக்கும் லவ்வர் இருந்தாங்க. நாங்க 4 பேரும் மத்தவங்களை விட கலர் கம்மி என்றால் பெரிய ரகசியம் போல. கலர் பார்த்து லவ் பண்றதெல்லாம் காதலே இல்ல பிரகா. பார்க்க நல்ல கலரா இருந்தா மட்டும் பத்தாது, நல்ல மனசும் குணமும் வேணும். அதுக்காக கலரா இருக்க எல்லாரும் மோசம்னு சொல்ல வரல, அப்படி கலர் பார்த்து பண்ற லவ் மோசம்னு சொல்றேன் என்றான் தெளிவாக. சரி, அப்புறம் எப்படி கல்யாணம் நடந்தது அதை சொல்லுங்க என்று அவனை திசை திருப்ப, உன் பெரியம்மா கிட்ட ஸ்ட்ரெயிட்டா பொண்ணு கேட்க அவங்க தான் சொன்னாங்க, தம்பி அவங்க அவளுக்கு இவ்வளவு பெரிய இடத்துல இருந்து மாப்பிள்ளை வரதான்னு நினைச்சா குட்டி கலாட்டா பண்ணிடுவாங்க, அதனால வேற ஏதாவது செஞ்சு அதிரடியாதான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. சரி பொண்ணை தூக்கிட்டு போயிடுறேன்னு சொன்னதுக்கு அவ எந்த கெட்ட பேரும் வாங்காம எல்லார் முன்னாடியும் கல்யாணம் பண்ணிட்டு போகணும் தம்பி, அதுக்கு ஏதாவது செய்யுங்கன்னு கேட்டாங்க. நானும் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போதான் உன் தருணிக்காவை மகன் பார்த்துட்டு, அண்ணா யார் இந்த பொண்ணு என்று கேட்க, நானும் எதுக்கு கேட்கிறான்னு பார்த்தேன். பையன் பார்வை ரசனையா படுவோமே, சும்மா உங்க வீட்டு பொண்ணுன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அப்புறம் ஒரு நாள் யோசனை வந்தது, மகன் கிட்ட இந்த பொண்ணு பிடிக்குதா, மேரேஜ் பண்ணிக்கிறியான்னு.
சரின்னு சொல்லவும் ஏற்பாடு செஞ்ச. தென் எனக்கும் அதே நாளில் கல்யாணம் ஆகிறத போலவும் அது நின்ன மாதிரியும் பிளான் போட்டு உன்னை அங்க வரவழைச்சு மேரேஜ் முடிச்சாச்சு என்றான் இலகுவாக. அப்போ உங்களுக்கு பார்த்த பொண்ணு என்றதும் அது நீதான். அங்க பேசின வதந்தி எல்லாம் தருணி பேரண்ட்ஸுக்காக சொன்னது என்றான். அவங்கள உருட்டி மிரட்டி கூட உன்னை தூக்கி இருப்பேன் பிரகா, பட் அது உனக்கு சங்கடமா போகும். நீ தயக்கமா என் கூட ஏன் பிடிக்காம கூட லைஃப ஸ்டார்ட் பண்ணி இருக்கலாம், அதனாலதான் செய்யல என்றவன். இன்னொரு காரணம் மரகத நாயகி. அவங்க எனக்கு எந்த நல்லதும் நடந்துடக்கூடாதுன்றதுல குறியா இருந்தாங்க. லாஸ்டா தான் எனக்கும் அன்றைக்கு கல்யாணம்னு சுமித்ரா தேவி மூலமா தெரிஞ்சுக்கிட்டு மகேன் கல்யாணத்துக்கு கூட வரவில்லை என்று ஒரு நீண்ட நெடிய விளக்கம் தந்தான். அவனின் மடியிலிருந்து எழுந்து கொண்டவள் சட்டென அணைத்து கொள்ள மென் புன்னகை மகிழனிடத்தில். புரூஸ்லி என்ன என சிரித்து வைக்க, இவ்வளவு நாள்ல ஒரு டைமாவது இத சொன்னீங்களா என்றாள் சினுங்கலாய். சொல்லித்தான் நான் உன் கூட வாழணுமா பிரகா? நீ உணரணும், அதுதான் எனக்கு முக்கியம். உணர்ந்தியா? வினா வாக்கியத்தில் அவன் நிறுத்திட, உணர்தல் என்றால் என்ன என்பதை செயலை விடையாய் தந்திருந்தாள் அவள். தூங்கலாண்டா என்று கண்கள் சுருங்கிட கேட்க அவனோடு இணைந்து கொண்டாள் படுக்கையில் மட்டும். உறக்கம் என்பது அவனுக்கு மட்டுமே உரித்தாகிற்று. மகிழனின் ஒவ்வொரு வார்த்தைகளும் நங்கூரமாய் இறங்கியது பிரகாவின் இதயத்தில். இவனுக்கு நான் என்ன செய்தேன்? எத்தனை காதல் என்னிடத்தில்? இவ்வளவு திட்டமிட்டு அழகாய் நடத்தி இருக்கிறான் திருமணத்தை. பிரம்மாண்டமாய் நடந்திருந்தால் கூட இத்தனை மகிழ்ச்சி கிடைத்திருக்குமா தெரியவில்லை. ஆனால் அவன் கூறிய செய்தியில் கிடைத்தது சொல்லொணா மகிழ்ச்சி. சந்தோஷத்தில் உறக்கம் கூட வர மறுத்தது அவளுக்கு. காது மடலில் மூச்சுக்காற்றை சிதறடித்தவன், தூக்கம் வரலையா புரூஸ்லி? ஹஸ்கியான குரலில் கேட்டு அவளை நாணம் எனும் மலையில் நனைய வைத்திருந்தான். ம்ஹும், தூங்கவே தோணல என்றாள் அவன் பக்கமாய் திரும்பி படுத்து. அவளின் நெற்றியில் முட்டியவன், அப்போ தூங்க வேண்டாம் என அவளின் மூச்சுக்காற்றில் தன் சுவாசத்தை கலந்தான். மெல்லிய ஸ்பரிசங்கள் மேனி தழுவிட வன்மையின் முரண்கள் எல்லாம் அவளால் அங்கீகரிக்கப்பட்டது. தன் திருமணத்தை எப்படி நடத்தினான் என்பதை கூறியிருக்க சுனாமியாய் சுழற்றி அடித்த எண்ணங்கள் எல்லாம் அமைதியாய் உறைந்து கிடக்கும் வானிலையாக மாறியிருந்தது. பெரியம்மாவிடம் பேச வேண்டும் என்ற எண்ணம் வியாபித்திருந்தது. பாசத்தை வெளிக்காட்டாத்து எத்தனை சாதுரியமாக செயல்பட்டு இருக்கிறார் என வியந்தாள். ரணியன் சண்முகவேலின் அருகில் அமர்ந்திருந்தான். மூக்கில் ஆக்சிஜனுக்காக வைத்திருந்த டியூப்பை வைப்பதும் அகற்றுவதாக விளையாடி கொண்டிருந்தான். அவர் ஒவ்வொரு முறையும் மூச்சு திணறும் போது அத்தனை நிறைவு அவரிடத்தில். உன்னை உடனே கொல்லுவேன் அப்பா, நான் கொஞ்சம் கொஞ்சமா சாகணும்பா. நீ இப்படிதானே அம்மாவை கொலை செஞ்ச?
அவங்க என்ன செஞ்சாங்க உன்னை? எவ்வளவு நல்லா பாத்துக்கிட்டாங்க, அப்புறம் ஏன் கொன்ன? இப்படிதானே மூச்சு வாங்கினாங்க என மாஸ்கை எடுத்து விட்டான். சற்று நேரத்தில் மாட்டிவிட்டவன், உன்னை இப்படி செய்யறது போர் அடிக்குதுப்பா, வேற விளையாட்டு விளையாடுவோமா என்றான் வன்மமாக சிரித்தபடி. ஒரு பாட்டிலில் இருந்த சர்க்கரை தண்ணீரை அவர் தொடையில் ஊற்றினான். சர்க்கரை தண்ணிக்கு எறும்பு வரும் இல்லப்பா என்று கேட்டபடி இன்னொரு டப்பாவை எடுத்தவன், அது எப்ப வரது, நான் எப்ப நீ கதறும் போது ரசிக்கிறது, டைம் எடுக்கும், சோ நானே எறும்பையும் அழைச்சிட்டு வந்துட்டேன் என்றபடி சுள்ளெரும்பு நிறைந்த அந்த டப்பாவை அவரின் தொடையில் கவிழ்த்தான். சண்முகவேல் வலியில் கத்த முடியாமல் தவிக்க ரணியன் சந்தோஷத்துடன் பார்த்திருந்தான்.
என்ன வியூவர்ஸ், கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கல. அடுத்த பதிவில் அடுத்த பகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.